Friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய அளவை இந்த மாதிரி பேப்பரில் கட் பண்ணி வச்சுக்கிட்டு ப்ளவுஸ் தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த அளவை போட்டுட்டு அப்படியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கட்டிங் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி இந்த பேப்பரில் இல்லை இது மாதிரி அட்டையில் கட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா அது நிறைய நாள் வந்து வரவே வராது, கிழிஞ்சிரும். இங்கே பாருங்கள் கிழிஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிழிறப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம வேறு ஒரு அட்டையில் வேறு ஒரு பேப்பர் எடுத்து நம்ம கட் பண்ண வேண்டியது வரும். இது மாதிரி இல்லாமல் வருஷக்கணக்காக உழைக்கிற மாதிரி நம்ம வேறு ஒரு இதில் வந்து கட் பண்ண போகிறோம். அந்த ஐடியா தான் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சே நம்ம வந்து கண்டிப்பாக கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேப்பர் கட்டிங்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல். நம்ம அர்ஜென்ட்டுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் சரி, கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வேறு ஒரு மெத்தடில் வந்து எப்படி வந்து இந்த பேப்பர் கட்டிங் மாதிரியே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கட்டைப்பை, அரிசி பை, அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பை, இதை வச்சு தாங்க நம்ம கட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், அரிசி பை, இது வந்து கட்டைப்பை, இது வந்து பிளாஸ்டிக். இதில் வந்து ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற பேப்பரில் கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த அளவை வந்து இதில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கட் பண்ணுறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா வருஷ கணக்காக உழைக்கும். அதுவும் இல்லாமல் கிளியவே கிளியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளா தூக்கி போடுற வரைக்கும் அது வந்து நல்லா உழைக்கும். எப்படி வந்து கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா, ஏதாவது சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போதைக்கு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பையாக இருந்தாலும் சரி, இல்லைனா கட்டை பையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா அரிசி பையாக இருந்தாலும் சரி, எதுவாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த பிளாஸ்டிக் பை எடுத்துக்கிறேன். நம்ம இந்த பிளாஸ்டிக் பையில் வந்து நீங்கள் பேப்பரில் கட் பண்ணி வச்சுக்கிறீங்க இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து அழகாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். சிசர் வச்சுட்டு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கவரை வந்து இது மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து கட் பண்ணிட்டேன் நீட்டாக. இப்போ இதுக்குள்ளே இது மேலே வந்து அந்த பேப்பர் கட்டிங் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம வந்து கட் பண்ணலாம். இதில் வந்து எவ்வளோ கொஞ்சம் கை மட்டும் வராது, மற்றதெல்லாம் வரும். உங்களுக்கு எத்தனை வருதோ அத்தனை வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு கவர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை கட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த சிசர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இதுக்குன்னு வேறு ஒரு சிசர் நம்ம யூஸ் பண்ணணும் எப்போவுமே. இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் பேக் சைடு, இங்கே பாருங்கள் ஃப்ரண்ட் சைடு. அதுக்கப்புறம் நான் பட்டி அவ்வளோதாங்க இதில் வைக்க முடியுது. அதுக்கப்புறம் கைக்கு பார்த்தீங்கன்னா நான் வேறு ஒரு கவரில் வந்து நான் இது பண்ணுறேன். நீங்கள் வந்து அப்படியே கட் பண்ணுறதால கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குண்டு ஊசி வச்சுட்டு பின் பண்ணிட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே கட் பண்ணிடுறேன்.
கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. பட்டி முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளா தூக்கி போடுற வரைக்கும் அப்படியே இருக்குங்க. நல்லா வந்து உழைக்கும். இது கிளியவே கிழியாது. என்ன வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம். குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட ஒன்றுமே கவலை கிடையாதுங்க. நம்ம பேப்பர் அட்டை இருந்துச்சுன்னா குழந்தைங்க கிழிச்சிருவாங்களே சொல்லிட்டு நம்ம பயப்படலாம். இது மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள் நல்லாயிருக்கும். இன்னும் நீங்கள் வந்து இது மாதிரி கட்டப்பையிலலாம் வந்து இது மாதிரி வந்து இந்த அளவு வச்சு நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா வந்து ஸ்டிஃபாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்படியும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். உங்கள் வீட்டில் அப்போதைக்கு என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.